சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் எல்லா ரசமும் செம்ம டேஸ்டியாக தான் இருக்கும். அது போலவே இந்த அரைச்சி விட்ட ரசமும் டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும். ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துருங்க, விட மாட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு செம்ம டேஸ்டியான இந்த மழைக்கு இதமான சூப்பரான ஒரு அரைச்சி விட்ட rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த rasam, மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு கூடவே 1.5 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 5-6 சேர்த்துக்கோங்க போதும். கூடவே 2 கட் பண்ண பச்சை மிளகாய், அரை கொத்து கருவேப்பிலை, 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நீங்கள் இதிலேயே சேர்த்துடணும். அதுக்கப்புறம் 3 மீடியம் சைஸ் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போல் இப்போ வந்துட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கையோட 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த rasam மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்துட்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளியெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே 2 நிமிஷம் வதக்கிடுங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டு விட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த rasam பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க புளி தண்ணி. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் மஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து இதில் புளி தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துட்டு, இது வந்து கெட்டியாக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்தது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், புளிப்பு இல்லாமையும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா rasam வந்து நல்லா ஒரு 2-3 கொதி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.